எத்திசைக்கும் குரலே உழைப்பாளி, உழைக்கு வர்க்க தோழன் உழைப்பாளி, ரத்தம் உரியும் எவனோ முதலாளி, நாட்டின் வளர்ச்சி அவனே உழைப்பாளி. எத்திசைக்கும் குரலே உழைப்பாளி, உழைக்கும் வர்க்க தோழன் உழைப்பாளி, ரத்தம் உரியும் எவனோ முதலாளி, நாட்டின் வளர்ச்சி அவனே உழைப்பாளி. வேர்வை சிந்தி உழைக்கும் எங்கள் மக்கள் வந்து வாழுதா? அரசு கொடுக்கும் சலுகைகளோ முழுமையாக கிடைக்குதா? வந்தார வாழ வச்ச எங்கள் இந்த ஊருடா, ஒருவேளை சோறு போட எங்களுக்கு யாருடா? நாலு பேரு நல்லா இருக்க நாட்டை ஏண்டா விக்கிற? தனியாரின் கால நக்கி கொழுகொழுன்னு நிக்கிற. குறைந்தபட்ச கூலி இங்க கொடுக்க நீயும் மறுக்கிற. பாவப்பட்ட மக்கள் உழைப்ப திருட ஏண்டா அலைகிற? ஏண்டா அலைகிற, ஏண்டா அலைகிற? பாவப்பட்ட மக்கள் உழைப்ப திருட ஏண்டா அலைகிற? ஏண்டா அலைகிற, ஏண்டா அலைகிற? பாவப்பட்ட மக்கள் உழைப்ப திருட ஏண்டா அலைகிற? எத்திசைக்கும் குரலே உழைப்பாளி, உழைக்கு வர்க்க தோழன் உழைப்பாளி, ரத்தம் உரியும் எவனோ முதலாளி, நாட்டின் வளர்ச்சி அவனே உழைப்பாளி.
நிதானமா தான் சொல்லுவோம், ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுவோம். அப்படியா? சரி பரவாயில்ல சார், கொஞ்சம் பார்த்து. ம் முடியாது. என்ன பார்த்து முடியாது? என்ன பேச்சுவார்த்தை இது? ஓ, இந்த நாட்டு சட்டம் சொல்லுது, சங்கம் வச்சுதான், சங்கம் வச்சுட்டான். சங்கம் வச்சவனோட அவன் தான் டிஸ்பியூட், அவன் தான் டிஸ்பியூட் பார்ட்டி, தொழிற்சாளர் பார்ட்டி அவன் தான். நாம் ஒன்றும் காந்திவாதி கிடையாது. எங்களுக்கு பேரே தகராறு பார்ட்டி தான். நாங்க தகராறு பார்ட்டி தான். நாங்க எப்ப சமாதானம் ஆட்சி சொன்னோம்? தகராறு கொல்லக்கூடாதுன்னு நாங்க நினைச்சா நீ தகராறு பண்ணிட்ட, தகராறு எழுப்பிட்டோம். இப்ப தகராறு டிஸ்பியூட், நீ பேசணும் வேணாவா? நாங்க முடியாத காரியத்தை நாங்க சொல்றோம். நாங்க என்ன பாலஸ்தீன வார்த்தை எதுவும் கூட பேசிட்டு இருக்கிறோம். ஏன் முப்பத்தாறாயிரம் ரூபாய் சம்பளம் வேணுங்க? நான் கேட்கறது தப்புன்னு சொல்லு, குறவுன்னு சொல்லு, அதிகம் சொல்லு. மூணே தான், மூணு ஆப்ஷன் தான். முப்பத்தாயிரம் கேட்கறது தப்பா? நீங்க சொல்லுங்க. சில பேர் கேட்டான், சார் கொரியாவில் எவ்வளவு சார் சம்பளம் தராங்க? அவங்க லெவலுக்கு ஏற்ற மாதிரி சொல்றாங்க வச்சுங்களேன். நமக்கு காது கேட்ட வரைக்கும் நாலரை லட்சம். ஒரு பத்திரிகையாளர் கேட்டாரு, அந்த நாலரை லட்சம் தான் சூரியன் இந்த பூமியின் மீது உதிக்கிறது. கொரியாவும் இந்த பூமி பந்தில் தான் இருக்கிறது, இந்தியாவும் இந்த பூமி பந்தில் தான் இருக்கிறது. அங்கேயும் தொழிலாளி தான், இங்கேயும் தொழிலாளி தான். அவனும் உழைக்கிறான், கம்ப்ரசர் வருகிறது, செமிகண்டக்டர் வருகிறது. இந்தியாவிலும் உழைக்கிறான், அதே பொருள் வருகிறது. ஆனால் முதலாளி ஒருவன், தொழிலாளியும் ஒருவனாகத்தான் இருக்கிறான். லாபத்தில் மொத்த கொள்ளையும் முதலாளிக்கு, தொழிலாளிக்கு மட்டும். கொரியாவில் நான்கு லட்சம், இந்தியாவில் இருந்தா இருபத்தெட்டாயிரம். என்ன காரணம் சொல்லு? இல்ல இல்ல, இவங்க நாலு லட்சம் கொடுத்தா செலவு பண்ண தெரியாது.
இதெல்லாம் பாவம், அவ்வளவு ரூபாய் நாங்க பார்த்ததே கிடையாது. எங்க தொழிலாளி தான் வந்து அவன் நாலு லட்சம் பத்தல, இன்னும் ஒரு அஞ்சு லட்சம் கொடுத்து கேட்டுருக்கிறான். அதனால வந்து அதனாலதான் சொன்னாங்க இருபத்தெட்டாயிரம் கொடுத்து. அப்படியே புரிஞ்சுக்கிறாங்கன்னு தெரியல நம்மளை பத்தி. நீ கொடுத்து பாரு, எங்க பணம் அமெரிக்கா வரலும் போகும். நீ கொடுத்தோன்னா பாரு, நாங்க இங்கே வச்சிருக்க மாட்டோம். ஒரு சவுத் கொரியாவை சேர்த்து செலவு பண்றோம், இந்த பட்ஜெட்டும் சேர்ந்து வரும். எதுக்கு நான் கேட்ட சம்பளத்தின் மேல சொல்லு, லீவு இருக்கும், ஆனா லீவு அனுபவிக்க முடியாதான். அதான் நிலைமை, எல்லா பேங்க்லயும் அதான் நிலைமை. இஎல் இருக்கும், சிஎல் இருக்கும், அப்புறம் வந்து அந்த லீவ் இருக்கும், இந்த லீவ் இருக்கும். லீவ் எடுக்காத, லீவ் எடுத்தா அவ்வளவுதான், லீவ் எடுக்கக்கூடாது. லாஸ் போட்டா போனஸ் கட்டு, பென்ஷன் கட்டு, கிராஜுவேட்டி கட்டு, எல்லாத்தையும் கட்டு. லாஸ் போட்டா ஏ கல்யாணம் பண்ணிட்டு கல்யாணம் பண்ணிட்டு லீவை கொடுத்துட்டு லீவ் எடுக்காதான், இதுக்கு என்ன அர்த்தம்? இந்த உலகமே எங்க பத்திரிகையாளர் கொஞ்சம் எழுதுங்க, இந்தியாவில் பதினெட்டு நாள் எங்களுக்கு லீவு இருக்கும், ஆனால் லீவை எடுக்க முடியாது என்று எங்கள் நிறுவனம் சொல்லும் என்று சொன்னால் எதற்கு அந்த லீவு? நான் லீவுங்கிற போட்டோ எடுத்து வந்து எடுத்து ஒரு ஆபீஸ்ல கொட்டுறோம், நீயே வச்சுக்கோ. என்ன லீவு? லீவை அனுமதிக்கணும். ஐரோப்பிய நாடுகள் எப்படி வச்சுக்கிறா நீங்க? ஒரு மாசம் சுத்த வரீங்க தொழிலாளிய டூர் ஒரு மாசம் எல்லா பேக்கை தூக்கி போயிடுவான், உலகத்தை சுத்தி வாடா நிம்மதியா போ. ஏன்னா சுற்றுலாவான் ஒரு மனிதனை மேம்படுத்தும். ஆனா இந்தியாவில கிழக்கையே சுத்தி வா, வேலைக்கு போவாங்க, இப்படியே சுத்து, அஞ்சு நாள் சுத்து, ஆறு நாள் சுத்து, சூரிய வரந்தா சுத்து, நைட்டு கேட்டா சுத்து, இப்படியே சுத்திக்கிறது. இந்த பிள்ளை பெறாத ஒருத்தன் என்ன பண்ணி விட்டான், உலகத்துல வேப்ப மரத்தை சுத்துட்டான், அரச மரத்தை சுத்துட்டான். இது விவரம் தெரியாது நம்ம அந்த காலத்துல பாவம். இப்பதான் சயின்ஸ் சயின்ஸ் விஞ்ஞானம் கண்டுபிடிச்சிட்டாங்களே, இவன் மரத்தை சுத்தி இருப்பாங்க. இப்ப என்ன கம்பெனி சுத்துறான்றான், இப்படியே சுத்தி வா, first shift, second shift, night shift, Vinayagar Chaturthi, Ayudha Puja, போகவே போக சுத்து சுத்து சுத்தி வா. என்ன சார் சுத்து, நீ சுத்த சுத்ததான் ஏசி வரும், வாஷிங் மிஷின் வரும். சார் எவ்வளவு நாள் சுத்திக்கிட்டு ஐம்பத்தெட்டு வயசுல சுத்திக்கினே இருக்கு சார். இன்னைக்கு வந்து சுதந்திரம் தான் சார், அது யாரோ கொடியாத்த போறான், யாரோ விடை கொடுக்க போறான், நீ சுத்து இங்கே. இல்ல சார், இன்னைக்கு வந்து ஆகஸ்ட் பாஞ்சு மாதிரியே இங்க வந்து ஜனவரி ஃபர்ஸ்ட் புத்தாண்டு. ஐயா புத்தாண்டா உனக்கு எதுக்குடா? அது நாங்க வந்து ஸ்டார் ஹோட்டல்ல போய் பீர் அடிக்கிறதுக்கும் ஜமா பண்றதுக்கு தான். உங்களுக்கு எதுக்கு? நீ தொழிலாளி சுத்துடா, சுத்து.
சுத்து என்ன சார் ஒன்னாம் தேதி கூட சுத்துன்றிய ஹாப்பி நியூ இயர், அது வீட்டுல நைட்ல போய் சொல்லிட்டு வந்துரு. ஹாப்பியும் கிடையாது, நியூ இயரும் கிடையாது. எல்லா இரவும் நமக்கு பழைய இரவு தான், புதிய இரவே கிடையாது, புதிய வருஷமே கிடையாது. சரி சார், பொங்கல் எங்க ஊர்ல நாலு நாள் லீவ் எடுத்துக்குவோம். ஒரு நாள் போகி பண்டிகை, ஒரு நாள் வந்து பொங்கல், ஒரு நாள் மாடு கூட விளையாடுவோம், ஒரு நாள் சொந்த பந்தம் பார்த்து காணும் பொங்கல், அப்புறம் ஒரு மூணு நாள் ஜாலியா விளையாடுவோம். ஒரு வாரம் சார் எங்க ஊர்ல. ஒரு வாரமா? What is what is தமிழ்நாட்டுல ஒரு வாரம் ஃபெஸ்டிவல், என்ன பண்டிகை இதெல்லாம்? அதெல்லாம் கூடாது. போனியா போகி நைட்டு போனியா, பொங்கல் நைட்டு பாத்தியா? மாட்டு பொங்கல் மாட்டுக்கு தான், உனக்கு என்னவா? ஏ மாடுதான் எங்க சொத்து கிராமத்துல, அதெல்லாம் வந்துரு சார். போக வர ட்ரெயின் இல்லை, அதெல்லாம் கிடையாது. ஏன்னா பிளான் போட்டாங்க பதினோராயிரம் கம்ப்ரஸர் வரணும்னா ஒரு மாட்டு பொங்கல் முக்கியமா சார்? என்ன சார் பிளான் போட்டோம், டிவி முக்கியமா மாட்டு பொங்கல் முக்கியமா? இந்த பிளான் போட்டாங்கன்னா பொங்கலுக்கு போக முடியாது, தீபாவளிக்கு போக முடியாது. கேட்டா நீங்க வந்து காமன் செஸ் பண்ணீங்க. என்ன சார் பண்றது? எவனை கூட்டின்னு வா, லீவே போடாம ஒருத்தன் ஓடிக்கிறான் போய் அவனை கூட்டுவா, அவனை விட்டுட்டு நீ லீவ் எடுத்துக்கோ. இது எப்படி சார் இது? நம்ம போராட்டம் ஆயிட்டாங்க எல்லா ஃபேக்டரியிலையும். சார் நாளைக்கு லீவு சார், இன்னைக்கு யார் போகிறானோ அவனை நீயே ஆள் எடுத்துருவா, உங்க ஆளுக்கு விட்டுட்டு நீ போ, லீவு தரேன். லீவுக்கு ஆள் கேட்டுக்கிறான். என்ன உலகம் இது? அப்புறம் நைட் ஷிஃப்ட் காசு கேட்டா உனக்கு எதுக்கு நைட் ஷிஃப்ட் காசு தரணும்? அது நைட்டு வருது போகுது, நீ வந்துட்டு போ. இந்த கோரிக்கை மீது பதில் சொன்னா பதில் சொல்ல மாட்டானா? இதுக்கெல்லாம் பதில் சொல்லாம இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடையாது. நாம் இப்படியே பந்தல் இருக்க மாட்டோம். நம்மை வாழ்த்தி நம்முடைய போராட்டங்களுக்கு ஆதரவாக எல்லா விதமான ஆதரவு சக்தியும் வந்திருக்கிற பின்னணியில் நம்முடைய தோழர்கள் மிக விரைவில் நிர்வாகத்துடைய பதில் அடுத்த பேச்சுவார்த்தை இப்போ தோழர் சொன்னாங்க, இது நேரத்தில் முடிஞ்சு போச்சு. அது முடியாதுங்க, இது முடியாது. என்னைக்கு நீ சங்கத்தை பத்தி போட்டுட்டியோ இந்த குழந்தை வளர்ந்துட்டே இருக்குது. இது வந்து தொழிற்சங்கம், தொழிலாளி, முதலாளி, இந்த ரெண்டு பேருக்குமான சண்டை. என் தேவையை தரமாட்டேன் என்று சொல்வதற்கு ஒரு அரசியல் இருக்கிறது. என் தேவையை தராமல் நான் விடமாட்டேன் என்று சொல்வதற்கும் ஒரு அரசியல் இருக்கிறது. அதான் சொன்னேன், பொருளாதாரம் பிளஸ் பாலிடிக்ஸ். நீ தரமாட்டேன் என்று சொல்வது முதலாளித்துவத்தின் லாப அரசியல். எனக்குரியதை நான் தராமல் விடமாட்டேன் என்பது தொழிலாளி வர்க்கத்தினுடைய பொருளாதார அரசியல். இந்த சண்டை தனக்கும் மனக்கும் நடந்து கொண்டே இருக்கும். விடமாட்டேன், விட மாட்டோம் நாங்க. இந்த கிளாஸ் இந்தியா முழுவதும் உலகம் முழுவதும் சண்டை நடக்குது. ஏன் வந்து சவுத் கொரியாவில வந்து ஸ்ட்ரைக் பண்றான்? ஏன் அமெரிக்காவில ஜெனரல் மோட்டார்ஸ் ஒர்க்கர்ஸ் ஸ்ட்ரைக் பண்றாங்க? ஏன் உலகம் முழுவதும் எல்லா தொழிலும் போராட்டம் பண்ணிக்கிறாங்க? இங்க மட்டும் பண்றானா?
இந்த மூலதன அரசியல் அரசே யார் பக்கம்? இதான் அரசியல். அரசே யார் பக்கம்? வாக்களித்து தேர்ந்தெடுத்த தொழிலாளியின் பக்கமா? பணத்தை போட்டேன் என்று தொழிலாளி அடக்கிறேன் என்று சொல்லுகிற முதலாளியின் பக்கமா? யார் பக்கம்? ரெண்டே பக்கம் தான் இங்க. ஒண்ணு அவன், ஒண்ணு நான். யாரு சொல்லு? இல்ல நாங்க நியூட்ரல் அப்படின்னா அது ஏமாத்துறாங்க. இங்க நடுநிலை இடம் கிடையாது. ஒரு நான் கேட்கறது தப்புன்னு சொல்லு, சங்கம் தப்புன்னு சொல்லு, கவர்மெண்ட் சம்பளம் கேட்கறது தப்புன்னு சொல்லு, நீ தப்புன்னு சொல்லு. அப்ப தப்பா ரைட்டா உலகம் சொல்லட்டும். சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. ஏன்? உலகம் ஏற்றுக்கொண்ட நீதி, நாங்கள் போராடி பெற்ற நீதி. நீங்கள் கடுமையான லாபத்தை குவித்துக் கொண்டே இருக்கிறீர்கள். தொழிலாளிகளுக்கு சேர வேண்டிய பணம் தொடர்ந்து இழந்து கொண்டே இருக்கிறான். வேலைக்கு வந்ததால் வாழ்க்கை உயர்ந்து விட்டதாக நீங்கள் மாய தோற்றத்தை உருவாக்குகிறீர்கள். நான் இங்கே ஒரு கேள்வி கேட்கிறேன், இங்க வந்திருக்கிற யாராவது கடனே இல்லாத ஒரு ஆள் கை தூக்குங்க பார்ப்போம். கடனே இல்லாத ஒரு ஆள் ஒருத்தர் உண்டா? இந்த நாட்டுக்கு கடன் இருக்கட்டும், எல்லாரும் இஎம்ஐ, எல்லாரும் இஎம்ஐ கண்டுபிடிச்சாங்க. கிரெடிட் கார்டு, அப்புறம் கடன் வாங்கின பணத்தை பார்க்கவே பார்க்காத கூகுள் பே, அப்படியே செல்போனை பார்க்க பணத்தை பார்க்க கிடையாது. கடன்ல வந்தது செல்போன்ல அமுக்கணும், செல்போன்ல போயிடுச்சு. என்ன போயிடுச்சு? அது ஒன்னாம் தேதி சம்பளத்தை போட்டா ஐநூறு ரூபாய் எடுக்கல, மோடி போட்டா அந்த பிரிண்டிங் மட்டும் எடுக்கல, போட்டா அது பணம் வந்து போயிடுச்சு. அது இஎம்ஐ இங்க வருது, இங்க போகுது. வீட்டுக்கு என்ன போச்சு? வீட்டுக்கு ஏதோ கொஞ்சம் அரிசி மூட்டை, கொஞ்சம் காய்கறி, கொஞ்சம் மளிகை சாமான், அதுவும் இஎம்ஐ போயிடுது. எல்லாம் போனா காட்டு கேட்கிறோம் நம்ம எல்லாத்துக்கும் காட்டு கேய் ஏறு சரி சரி சரி, கடைசி என்ன ஆச்சுன்னா ஒண்ணுங்க. இது எல்லாரும் கடன் வாங்கிட்டு நான் வேலை கொடுத்தேன், சம்பாதிச்சு கொடுத்தேன், என்னத்தை கொடுத்தேன் கேட்டா என்ன சொல்றாங்க? நீ வந்த விதி எப்படிப்பா, நாங்க வந்த விதியா? ஒரே ஃபேக்டரி வேலை செய்யறது இருபத்தெட்டாயிரம், ஒரே ஃபேக்டரி வேலையே செய்யாம செய்யலாம் பார்க்கிறவனுக்கு நாலு லட்சம். ஏற்கிறவனுக்கு நாலு, உழைக்கிறவனுக்கு இருபத்தெட்டா? என்ன சட்டம்? அவர் எக்ஸ்ட்ரா போனதுதான். பணத்தை போய் முன்னூறு எக்ஸ்ட்ரா போட்டானா? சரி, ஒண்ணு ஒரு ஒரு சேலஞ்ச். நீங்க வந்து நீ மிஷின் வந்து ஒரு இருபத்தாறு மணி நேரம் உங்களை நான் பார்க்கிற எக்ஸ்ட்ரா வேலையா சூப்பரா பார்ப்போம். நம்ம அது அதை மாதிரி பார்க்க மாட்டோம், நம்ம அதை சூப்பராக பார்ப்போம். நீ கொடுத்துருக்க சம்பளத்தை எவ்வளவு வித்தியாசங்க இந்த நிறுவனத்துக்குள்ள. இவெல்லாம் மேல்தட்டு வர்க்கமா, நாமெல்லாம் அடித்தட்டு வர்க்கமா?
அடித்தட்டு வர்க்கம் தான் அடிப்படையான வர்க்கம். நாங்கள் இல்லை என்று சொன்னால் எவரும் கிடையாது. இந்த உண்மையை புரிந்து கொள்வதற்காகத்தான் தொழிலாளிகள் சங்கம் வைக்கிறார்கள். எனவேதான் இந்த போராட்டம் தொடரும். அடுத்த பேச்சுவார்த்தை பதிமூணாம் தேதி. ஒரே நாள், ரெண்டு நாள். இசிஎல் சார் நாளைக்கு வச்சுக்கலாமாண்டார். ஒரு நம்ம இல்லை சார், நம்ம போகணும் வரணும், போறதுக்கு வரத்துக்கு மேல கேட்டு வரத்துக்கு இதெல்லாம் தேவைன்னு சொல்லிட்டு சரி பரவாயில்ல, ரெண்டு நாள் எடுத்துக்க டைம், ஒன்றும் தப்பு கிடையாது. சரி, இதெல்லாம் சரி. எங்க சங்க பதிவு என்னாச்சு? இப்ப கிளவிங்க பேசுற பதிவாளர் வரணும். முந்தான நம்ம வாயை பொத்தி இருந்தோம், போட்டு டப்பால தூசி கீழே கீழே விட்ட பாருங்க. இந்த எல்லாம் மூச்சுக்கிறான், என்னடா இது? ஆனா சார் வாங்க சார், நீ இல்ல சார், யாரு அப்படின்னா எதுக்கு எனக்கு வந்து பதிவு பண்ண மாட்டேன்ற? எல்லா டாக்குமெண்ட் கொடுத்தாச்சு இல்ல, பையன் படிச்சுட்டான், மார்க் கரெக்டா இருக்குது, இப்போ பாஸ் மார்க் போட வேண்டியதானே, எதுக்கு பாஸ் மார்க் போடாம இருக்கிற? இல்ல இல்ல சூப்பர்வைசர் சொன்னாரு, இன்னும் ஏதாவது வந்து பேனால வந்து எழுதுற போது கொஞ்சம் புழு பச்சை ஏதாவது மாறி இருக்குதா பாரு. இப்போ நம்ம தோழர் ஒரு அனுப்பிச்சிருக்கோம், இவ்வளவு லெட்டர் கொடுத்துட்டு வா. இன்னைக்கு அவர் போறாரு, நாளைக்கு நான் போவேன். நாங்கள் பதிவு கொடுத்த பிறகு விரல் வெட்டுகிற எங்க நாட்களுக்குள் எங்கள் சங்க பதிவு நம்பர் வழங்க வேண்டும் என்று சொன்னால், நான் ஏற்கனவே அறிவித்தபடி எங்க போராட்டத்தினுடைய இந்த பந்தல் தேனாம்பேட்டை அலுவலகத்தில் வைத்து நாங்கள் பொம்மை கிடையாது புடிச்ச உட்காரத்துக்கு. இது எதுக்காக அலுவலகம்? தொழிற்சங்க பதிவாளர் அலுவலகம். அது நன்றாக செயல்பட்டால் நாங்கள் இங்கே இருப்போம். அது தடுமாற்றத்தோடு இருந்தால் அலுவலகம் சரியாக செயல்படுவதற்கு நாங்கள் அங்கே வர வேண்டி வரும். அவ்வளவுதான், அவ்வளவுதான் சொல்லுவோம். எல்லாத்துக்கும் ஒரு நாள் டைம் இருக்கு. டாக்டர் கிட்ட போனாங்கனாக்கா குழந்தை பிறக்கிறதுக்கு ஸ்கேன் பண்ணி சொல்லுவார், இத்தனை தேதி இத்தனை மணிக்கு பிறக்கணும். ஒரு மணி நேரம் லேட்னா அது என்னன்னு செக் பண்ணணும், ரெண்டு மணி நேரம் லேட்னா இன்னும் கொஞ்சம் செக் பண்ணணும். ஒரு நாலு நாள் லேட்டுனா அது தாய்க்கு ஆபத்து, ஆபரேஷன் பண்ண வேண்டியதுதான். வர வேண்டிய நாளுக்குள்ள வரல, ஆபரேஷன் தான். ஒண்ணு நாங்க தப்பு பண்றோமா, இல்ல கவர்மெண்ட் தப்பு பண்றதா, இல்ல சாம்சங் தப்பு பண்றாங்களா? நாங்கள் சங்கத்தை வைத்தால் பெயர் வைப்பதற்கு நீ யார்? இந்த பேர் வச்சு சொல்றதுக்கு நாங்கள் சங்கத்தை பதிவுக்கு ஆவணம் கொடுத்தால் முடியாது என்று சொல்வதற்கு இந்த அலுவலகம் எதற்கு? இழுத்து மூடு. பதிவு செய்ய முடியாத ஒன்றும் தேவையில்லை. சட்டத்தின்படி செயல்படுறது செயல்படு. இது எதுக்குங்க இந்த சுதந்திர இந்தியாவில ஒரு தொழிலாளி ஒரு சங்கம் வச்சா பதிவு பண்றதுக்கு ஆயிரத்தி எட்டு கேள்வி கேட்பீங்களா? நாங்கள் ஒரு கேள்வி கேட்கிறோம். இது தெரிஞ்சவங்க போதும் சொல்றேன். பல கம்பெனிகளை முதலாளியே சங்கம் ஆரம்பிச்சு அட்ரஸ் கொடுத்து அனுப்புறான். எப்படி பதிவு பண்ண? அந்த அந்த கம்பெனியில போய் எப்படி வந்து ஒரு சங்கத்தை அமைக்க முடியும்? உதாரணமா கெஸ்டம் சென்னை, சென்னை கெஸ்டம் தொழிலாளர் சங்கம். அந்த சங்கத்தை யார் தெரியுமா ஆரம்பிச்சது? அந்த மேனேஜ்மெண்ட் ஆரம்பிச்சான்.
கம்பெனி அட்ரஸ் எப்படி பதிவு பண்ண? எத்தனை கம்பெனி பேர்ல சங்கத்தை அமைச்சிருக்கீங்க? கண்ணாபின்னா போட்டு அமைச்சிருக்கீங்க. முதலாளி தொழிற்சங்கத்தை ஆரம்பிச்சாங்கன்னா எதையும் பார்க்க மாட்டேன். கருப்பா, சிவப்பா, புளிப்பா, இனிப்பா எதுவும் வராது. அவர் நல்ல பரவாயில்ல சந்தோஷமா மாடி பாக்குற மாதிரி கண்டுபிடிங்க, அதே வந்து கொட்டிடும். ஆனா தொழிலாளி முறையா சங்கம் அமைச்சா, போராட்டம் அமைச்சாக்கா அது ஆயிரத்தி எட்டு கண்ணு பூதத்தை வச்சு அப்படி செக் பண்ணிக்கிறேன். நான் வெளிநாட்டுக்காரனா? நான் அமெரிக்காரனா, கொரியன்காரனா? இந்த நாட்டுக்காரன்டா, நீ இந்த நாட்டுக்காரன், உங்களுக்கு தேசபக்தி வேணாம். இன்னைக்கு பாரதியாருடைய நினைவு நாள். இன்னைக்கு பாரதியார் நினைவு நாள். நாங்கள் பாரதியாரை போற்றுகிற வாரிசுகள் நாங்கள். நாங்கள் வேற யாரும் அல்ல. புரட்சி புரட்சியாளர் பாரதியாரின் வாரிசுகள். பாரதி அவன் சொன்னான், தைரியமாக சொன்னான், உச்சி மீது வானிலிருந்து வீழுகின்ற போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சமில்லை இல்லையே சொன்னான். அதெல்லாம் போற்றோம். அது மட்டும் சொல்லல, இந்த தொடர்பா பிசினஸ் பண்ணிடுவேன், அதை பண்ணிடுவேன். அதற்கும் சொன்னான் பாரதி, பிச்சை கேட்கும் நிலையை பெற்றுவிட்ட போதிலும் அச்சமில்லை, அச்சமில்லை, அச்சம் என்பதில்லையே. அதான் மட்டும் பிச்சை கேட்க மாட்டான். பாரதி நினைவாளிகள் சொல்கிறோம். தமிழ்நாட்டில் தொழிலாளிகள் கௌரவமானவர்கள், சுயமரியாதை மிக்கவர்கள், இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்காக போராடியவர்கள், இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற தொழிற்சங்க உரிமைக்காக போராடிய பெரும் தியாகிகளுடைய வாரிசுகள். எனவேதான் சிஐடியு இந்த சங்கத்தை வழிநடத்துகிற போது இந்த நாட்டின் சட்டம், இந்த நாட்டின் பேராண்மை, இந்த நாட்டினுடைய அடிப்படை உரிமைகள் இவை முழுவதும் உயிர்ப்புள்ள வகையில் இருக்க வேண்டும். யாருக்காக நாங்கள் தாரை வார்க்க மாட்டோம். எனவே நாம் இங்கே உட்கார்ந்து கொண்டிருக்கிற தோழர்கள் மிகுந்த கட்டுக்கோப்பாக இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும். சாப்பாடு வரும்போது சாப்பிடுங்க. வர தோழர்களை வந்து ஒரு பேச்சை ரிசீவ் பண்ணுங்க. அரசியல் கட்சியை சார்பாக இங்கு யாரும் பேச அனுமதி இல்லை. தெளிவா சொல்றோம். ஏன் இது கட்சி மேல கிடையாது. வரலாம், எப்ப வரலாம்? இந்த போராட்டம் ஒரு மாசம் ஆகுது, ஒன்றரை மாசம் ஆகுது, எல்லா அரசியல் கட்சியும் நான் கேட்போம். அப்ப நீங்க வாங்க. இப்போ அரசியலா இது மாறிடக்கூடாது, கட்சி அரசியலா மாறிடக்கூடாது. தொழிற்சங்கம், தொழிலாளிகள், முதலாளி, சுரண்டல், சுரண்டப்படுபவன், நான் கேட்கிற உரிமை, உரிமையை மறுக்கப்படுகிறவன், சட்டப்படி என் சங்கம், சங்கத்தை மறுக்கிறவன், அரசாங்கம், போலீஸ் எங்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டும். ஆனால் எதிராக இருக்கிறது நீதிமன்றம். இது யாருக்காக? எங்கள் பக்கமா, சட்டத்தின் பக்கமா, சமத்தின் பக்கமா என்கிற இந்த கிளாஸ் வர்க்க போராட்டம் தான் இந்த போராட்டத்துடைய மையம். இந்த மையத்தில் நாங்கள் போராடுகிறோம். இதற்கு ஆதரவாக எது சரி என்று போராடுறதோ எல்லா கட்சியும் வரட்டும். வேறு எந்த அடையாளத்தோடு நாங்கள் யாரையும் நாங்கள் பார்க்கவில்லை. ஜாதி கிடையாது, மதம் கிடையாது, மொழி கிடையாது, அடையாள அரசியல் கிடையாது. எங்களுக்கு அடையாளம் இருக்கிறது. அது என்ன அடையாளம்?
நாடு கலந்து, மதம் கலந்து, மொழி கலந்து, எல்லை கலந்து, நிறுவனங்களை கலந்து உழைக்கக்கூடிய அனைத்து தொழிலாளிகளும் தொழிலாளிகள் என்கிற ஒற்றை அடையாளத்தோடு இந்த பண்டைய உட்கார்ந்து கொண்டிருக்கிறோம். எங்களுக்காக உலகம் பேசட்டும், எங்களுக்காக அனைத்து ஜனநாயக சக்திகளும் பேசட்டும். இந்த தொழிலாளி வர்க்கம் என்கிற அடையாளத்தோடு தான் எங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு நடவடிக்கை இருக்கும் என்று சொல்லி இந்த போராட்ட பகுதியை பிசுகாமல் நம்முடைய தோழர்கள் கட்டுப்பாடாக இந்த போராட்டத்தை வழிநடத்த அனைவரும் நாம் இருக்க வேண்டும். நம்முடைய சங்க நிர்வாகிகள் ஐம்பத்தைந்து பேர் தனித்தனி பொறுப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அந்த பொறுப்பின் அடிப்படையில் அது தொண்டர் படையாக, உணவு படையாக, சட்ட வல்லுநர் பிரச்சனை சம்பந்தமாக, சோசியல் மீடியா சம்பந்தமாக, நிதி பராமரிப்பு சம்பந்தமாக, தொழிலாளர்களை கண்காணிக்கக்கூடிய குரூப், அந்த எண்ணிக்கை அடிப்படையில் நாம் ஒரு பெரிய அட்மினிஸ்ட்ரேஷன் போராட்டத்தை நடத்துறோம். அதுக்கு உட்பட்டு நம்முடைய தோழர்கள் நம்முடைய போராட்டத்தை தொடர்கிற போது நம்ம யாரும் சிதைக்க முடியாது, சீண்ட முடியாது. நம்முடைய பயணம் கம்பீரமாக ஒரு நல்ல இலக்கை நோக்கி அது நிறைவு பெறும் என்ற நம்பிக்கையோடு நாம் நிறைவாக சொல்ல விரும்புவது, இப்பொழுது நாம் மட்டும் போராடி கொண்டிருக்கிறோம். காலம் போக போக நாள் நகருமானால் எங்கள் போராட்டம் சாம்சங் தொழிலாளர் குடும்பத்தின் போராட்டமாக மாறும் என்பதை அரசுக்காக தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். அந்த போராட்டத்தை எதிர்கொள்ள முடியாது. அதற்கு மாறாக ஒரியாவிலிருந்து வருகிறார், நொய்டாவிலிருந்து வருகிறார், அப்புறம் அந்த கம்பெனி வருகிறார், இங்க வர்றாருன்னு கம்பெனிக்குள்ள வேற யாராவது ஆளை வச்சு நீங்க உற்பத்தி எடுப்பதாக அது புரளியாக இருக்க வேண்டும் என்று நான் சொல்கிறேன். அது வதந்தியாக இருக்க வேண்டும். சட்டத்துக்கு விரோதமாக ஆலைக்குள்ளே சட்டவிரோத உற்பத்தி நடக்குமானால் எங்கள் போராட்டமும் அதற்கேற்றவாறு எங்கள் எதிர்நடவடிக்கை இருக்கும். சட்டவிரோத உற்பத்தியான நடப்பதை பார்த்துக் கொண்டிருக்க மாட்டோம். அப்படிப்பட்ட வேலையை சாம்சங் நிர்வாகம் ஈடுபடாது என்று நாங்கள் நம்புகிறோம். எனவே காலத்தோடு நேரத்தோடு நேர்மையாக இந்த பிரச்சனை அணுகி ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை சமாதானத்தோடு சமரசத்தோடு நிர்வாகம் தொழிற்சங்கத்தோடு அது இணங்கி இருதரப்பும் கை கொடுக்குகிற நாளுக்கு தன் முங்கை எடுக்க வேண்டும் நிர்வாகம். அதற்கு சங்கம் உங்களோடு சமரசம் பேச தயார். இந்த அடிப்படை பிரச்சனை அணுகுவதற்கு சிஐடி தயாராக இருக்கு என்று சொல்லி என்னுடைய முதல் துவக்க உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.